வரலாறுல பாத்தீங்கன்னா அப்பப்போ சில பேர் வந்திருக்காங்க. அவங்க சமூகத்தை மாத்துறதுக்கா மட்டும் வரல, மனுஷனா இருக்கிறதுக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்க வந்தாங்க. நாம அவங்கள ஞானிகள், வழிகாட்டிகள், இல்லனா தீர்க்கதரிசிகள்னு சொல்றோம்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இதே ஆட்கள், இதே மாமனிதர்கள் இன்னைக்கு நம்ம கூட வாழ்ந்தா என்னாகும்? நம்மளோட இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு வெற்றி தோல்விங்கிற கணக்குல அவங்கள அளந்து பார்த்தா, ஹம் இந்த கேள்விதான் இந்த முழு அலசமுக்கும் ஒரு அச்சாணி.
சரி, இந்த சிந்தனை பயணத்துல நாம மூணு முக்கியமானவங்கள பத்தி பார்க்க போறோம். இயேசு, புத்தர், அப்புறம் முகமது நபி. சொல்ல போனா இந்த முழு பகுப்பாய்வும் இம்தியாஸ் அகமதோட படைப்பை அடிப்படையா வச்சுதான் அமைஞ்சிருக்கு.
சரி வாங்க, முதல் காட்சிக்குள்ள போலாம். ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியோட ஏசி போட்ட போர்ட் ரூம். அங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ நடக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
அந்த நீளமான டேபிள்ல பெரிய பெரிய அதிகாரிகள் உட்கார்ந்திருக்கிறாங்க. அவங்க முன்னாடி முதல் ஃபைல் வருது. அதுல பேர் இருக்கு, நாசரேத்தின் இயேசு. அவங்க ரிப்போர்ட்டை பார்க்கறாங்க. ரொம்பவே தெளிவா இருக்கு. Asset optimisation zero, commercial instinct சுத்தமா இல்ல. சொல்லப்போனா சொத்து சேர்க்கறதையே எதிர்க்கிறாரு. உன்கிட்ட இருக்கிறத ஏழைகளுக்கு கொடுங்கங்கிறது தான் அவரோட பாலிசி. பிசினஸ் மொழியில சொல்லணும்னா இது ஒரு கம்ப்ளீட் டிசாஸ்டர். ரொம்ப நேரம் விவாதம் எல்லாம் போகல. கார்ப்பரேட் உலகம் தன்னோட தீர்ப்பை சொல்லிடுச்சு. இந்த candidate economically catastrophic, rejected.
Okay, corporate உலகத்தை விட்டு வெளியே வருவோம். இப்போ நம்ம ஒரு பெரிய யூனிவர்சிட்டியோட செனட் ஹாலுக்குள்ள போறோம். அங்க கல்விக்குழு அடுத்த கேண்டிடேட்டோட ஃபைல பாக்குறாங்க. பேரு சித்தார்த்த கௌதமர். அவரோட ப்ரொஃபைல் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு. பியர் ரிவ்யூட் பப்ளிகேஷன்ஸ் ஒன்னும் இல்ல, இன்ஸ்டிடியூஷனல் அஃபிலியேஷன்ஸ் அதுவும் இல்ல. அவரோட போதனைகள், அதாவது ஆசையிலிருந்து விலகி இருக்கணும், சாதனையை விட மன அமைதி தான் முக்கியம்னு சொல்றது, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அகாடமிக் உலகத்தோட போட்டி மனப்பான்மைக்கு டோட்டலா opposite. So productivity metrics zero.
இங்கேயும் விவாதம் ரொம்ப நீடிக்கல. யூனிவர்சிட்டியோட தீர்ப்பு ரொம்ப தெளிவா உறுதியா வந்துருச்சு. ஒருமனதா நிராகரிக்கப்பட்டார், ரிஜெக்டட்.
சரி, நம்மளோட கடைசி மதிப்பீட்டுக்கு வருவோம். இந்த தடவை இடம் வேற. ஒரு அரசாங்கத்தோட உயர்மட்ட பாதுகாப்பு கவுன்சில் மீட்டிங் நடக்கிற ஒரு ரகசிய அறை. அவங்க முன்னாடி இருக்கிற ஃபைல்ல முகமது நபியோட பேர் இருக்கு.
இவரோட கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தா, செல்வத்தை மறுபகிர்வு செய்யணும்னு சொல்றாரு. விதவைகள், அனாதைகள், நலிவடைஞ்சவங்களுக்கு பொருளாதார நிதி கேட்கறாரு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களோட ஏகபோகத்தை பலவீனப்படுத்தும். இப்ப இருக்கிற பவர் ஸ்ட்ரக்சருக்கே ஒரு நேரடி அச்சுறுத்தலா இத பாக்குறாங்க. ஒரு நவீன அரசாங்கத்தோட பார்வையில ஃபைனல் வெர்டிக்ட் இதுதான். இவர் ரொம்பவே சீர்குலைக்கக்கூடியவர், ரொம்ப ஆபத்தானவர். மூணு பேர், மூணு பேரும் ரிஜெக்ட். மூணு வெவ்வேறு அமைப்புகள். ஆனா காரணம் ஒண்ணுதான். இந்த நிராகரிப்புகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய மோதல் இருக்கு. அது என்னன்னா, தீர்க்கதரிசிகள் உருவாக்க நினைச்ச மனிதனுக்கும் நம்மளோட இந்த மாடர்ன் உலகம் உருவாக்கி வச்சிருக்கிற நுகர்வோர் குடிமகனுக்கும் இடையில நடக்கிற ஒரு போர்.
ஒரு பக்கம் தீர்க்கதரிசிகள் சொன்ன மனிதன், அவனுக்கு கட்டுப்பாடு, மன நிறைவு, பகிர்தல் இதெல்லாம் முக்கியம். இன்னொரு பக்கம் நம்ம நுகர்வோர் குடிமகன், இவனுக்கு அதிக நுகர்வு, ஏகப்பட்ட கடன், ஸ்டேட்டஸ பத்தின ஒரு தீராத பதட்டம், இதுதான் வாழ்க்கை. ஒருத்தர் உள்ளுக்குள்ள அமைதியை தேடுறாரு, இன்னொருத்தருக்கு வெளியில இருந்து எப்பவும் ஏதாச்சும் ஒரு தூண்டுதல் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க தான் ஒரு கசப்பான உண்மையை நாம ஏத்துக்கணும். தீர்க்கதரிசிகள் எதெல்லாம் வேணாம்னு எச்சரிச்சாங்களோ அந்த ஆசை, கடன், சமத்துவமின்மை, இது இல்லாம நம்மளோட இன்னைய பொருளாதாரம், அரசியல் எதுவுமே இயங்காது. அப்போ இந்த தீர்க்கதரிசிகளோட கொள்கைகளை நிராகரிக்கிறதுங்கிறது எதேச்சியா நடக்கிற ஒரு விஷயம் இல்ல. இது ஒரு சிஸ்டமேட்டிக் சுழற்சி, கணிக்கக்கூடிய ஒரு சுழற்சி. பொதுவா நாகரிகங்கள் என்ன பண்ணும்னா, தங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துற இந்த மாதிரி தார்மீகவாதிகளை சமாளிக்க ஒரு சிம்பிளான மூணு ஸ்டெப் ஃபார்முலாவை வச்சிருக்கு. ஸ்டெப் ஒன்னு, அவங்கள வார்த்தைகளால பயங்கரமா போற்றுங்க. ஸ்டெப் ரெண்டு, அவங்க சொன்னதை நடைமுறையில சுத்தமா கைவிட்டுடுங்க. ஸ்டெப் மூணு, கடைசியா அவங்களோட கதைகளை மட்டும் எடுத்து அதை ஒரு நல்ல விலைக்கு வித்து காசாக்கிடுங்க.
இது வரைக்கும் நாம தீர்க்கதரிசிகளை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆனா உண்மையில இந்த கதை அவங்கள பத்தினது இல்ல, இது நம்மள பத்தினது. இப்போ வாங்க அந்த கண்ணாடிய நம்ம பக்கம் திருப்புவோம்.
இதோட மைய கருத்தே இதுதான். அவங்க இருபத்தோராம் நூற்றாண்டு கணக்குப்படி தோல்வியாளர்கள்னா நாம அவங்களோட குறைகளை பார்க்கல, நாம நம்மளோட குறைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களோட தோல்வி நம்மளோட வெற்றியின் வரையறைகளை, நம்மளோட மதிப்புகளை கடுமையா கேள்வி கேக்குது. நம்ம வாழ்க்கை முரண்பாடுகளோட உச்சம். தார்மீக சின்னங்களை நாம கொண்டாடுறோம், ஆனா தார்மீகமா நடக்கிறவங்கள தண்டிக்கிறோம். கட்டுப்பாடா இருக்கணும்னு வழிபடுறோம், ஆனா அளவுக்கு மீறி செலவு பண்றவங்களுக்கு பரிசு கொடுக்கறோம். தாராள மனசை பாராட்டுறோம், ஆனா பேராசைக்கு தான் நம்ம ஃபைனான்ஸ் பண்றோம். இதுதான் நம்மளோட இன்னைய தார்மீக நிலைமை.
கடைசியா இந்த முழு அலசலையும் ஒரே ஒரு கேள்வியில சுருக்கிடலாம். தார்மீகமா உயர்வா இருக்கிறதுங்கிறதும் பொருளாதாரத்துல வெற்றி அடையறதுங்கிறதும் ஒன்னோட ஒன்னு சேராத ஒரு உலகத்தை நாம ஏன் கட்டி எழுப்பியிருக்கோம்? யோசிச்சு பாருங்க.
இந்த மாதிரி இன்னும் நிறைய சிந்தனைய தூண்டக்கூடிய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க I M D லேப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.